வணக்கங்க. நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு மேற்கு கார்னர் சைட்டு ஒரு 3.5 சென்ட்டு அழகான சைட்டு காட்ட போகிறேங்க. 30க்கு 50 அளவுள்ள சைட்டுங்க. சூப்பரான ஏரியாங்க. அழகான ஏரியாவில் 25 அடி தடத்து மேலே அட்டகாசமான சைட்டு காட்ட போகிறேன். இந்த சைட்டு கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் போகிற ரோட்டில் ஒரு 2 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா காளிவேலம்பட்டி பிரிவுங்க, அங்கே தான் இருக்குங்க. அந்த பிரிவுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து போகிற தூரத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. செம்மண் பூமிங்க, பூரா வீடு நிறைஞ்ச ஏரியா. எல்லா வீட்டுக்குமே தண்ணி கனெக்ஷன் இருக்குது, நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது, சப்ப தண்ணி எல்லா கனெக்ஷன் இருக்குது உங்களுக்கு. வீடு நல்லா டீசெண்டான ஏரியா தான் உங்களுக்கு. 25 அடி தடத்து மேலே வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. 30க்கு 50 அளவுள்ள சைட்டுங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 4,60,000 ரூபா கேட்குறாருங்க பார்ட்டி. டைரெக்டாக இடத்துக்காரர்கிட்டே இந்த இடம் இருக்குங்க. Dtcb approved லேஅவுட்டுங்க இது. செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டும், இல்லை நீங்கள் பில்டிங் கட்டி வீடு கட்டுறதுக்காகட்டுங்க, இல்லை வீடு கட்டி வாடகை விடுறதுக்காகட்டுங்க, நல்ல ஏரியாங்க. பல்லடத்தை ஒட்டியே இருக்குது. மெயின் ரோடு, திருச்சி மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது இந்த சைட்டு. சூப்பரான சைட்டு. அது வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. ஒரு துளியும் கூட உங்களுக்கு இடம் வேஸ்டேஜ் ஆகாது. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டு வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா டைரெக்டாக பார்ட்டிகிட்டே பேசி லைட்டாக விலையை அனுசரித்து கொடுக்கலாம்னு சொல்லிக்கிறாருங்க. நான் விலையை அனுசரித்து பேசி வாங்கி தர்றேங்க. நல்ல இடங்க. கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டும், இல்லை நீங்கள் வீடு கட்டணுன்னாலும் அருமையான இடம், நல்ல ஏரியா, தண்ணி கரண்ட்டு எல்லா சௌகரியமும் இருக்கிற ஏரியா உங்களுக்கு. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கமாக இருக்குது. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். என்னோடய சேனலை பிடிச்சிருக்குங்க ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ் பிடிச்சது பார்த்துட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வச்சுருக்கிற, அதாவது நீங்கள் போட போகிற இன்வெஸ்ட்மெண்ட் பணத்துக்கு நல்ல இடமா தான் எடுத்து போடுவாங்க. நானே நல்லா தெளிவாக விசாரித்து தான் எடுத்து போடுவேங்க. நீங்களும் வந்து பார்த்துட்டு விசாரிச்சுட்டு இடம் வாங்கிக்கோங்க. நம்பிக்கையோடு என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சைட்டு வேணுங்கிறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றிங்க.